வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் 181. மரணத்திற்கு எவரும் அஞ்சார். மரணத்தை நினைந்து அஞ்சி நடுங்கும் கோழை மனிதனோ அன்று ஏது? யாவரேனும் மரணம் அடைந்தோர் சவத்தை பார்த்து பார்த்து மனங்கலங்கி உளம் உருகி அழுவார் ஏது? மரணம்தான் ஜீவ இனம் இன்ப துன்ப மா கடலை தாண்டும் உயர் நிகழ்ச்சி என்று மரணத்தின் நிலையறிந்து அதற்கு அஞ்சா மனநிலையில் தெளிவுடனே வாழ்வார் மக்கள். மரணம்ங்கிறது உண்மையில என்ன? இந்த உலகில் பிறந்த எந்த ஒரு மனிதரும் ஒரு நாள் இறந்துதானே போக வேண்டும். இது தெரிஞ்சா மரணத்தை பற்றி எதற்காக பயப்படுவது? கோழைகள் தான் மரணத்தை கண்டு பயப்படுவார்கள். உலக சமாதான ஆட்சி காலத்தில் கோழை மனம் ஒருவருக்குமே இருக்காது. அதனால் யார் ஒருவரும் மரணம் அடைந்த ஒரு சவத்தை பார்த்து மனம் உருகி கண்ணீர் விட்டு அழுகிறவர்களும் இருக்க மாட்டார்கள். என்ன காரணம் என்றால், மரணம்ங்கிறது உண்மையில் இந்த மனிதர்கள் இன்ப துன்பம் என்னும் ஒரு பெரிய கடலை தாண்டுகின்ற அனுபவம் என்பது எல்லோருக்கும் தெரிந்திருக்கும். மரணம்தான் விடுதலை கொடுக்கிறது மனிதர்களுக்கு. மாற்றி மாற்றி இன்பம் துன்பம் இவற்றில் அடிபட்டு வாழும் மனிதர்களுக்கு விடுதலை கொடுப்பது மரணம். இது தெரிகிற பொழுது அந்த மரணத்தை மகிழ்ச்சியோடு எதிர்கொள்ளும் மனநிலை எல்லோருக்கும் இருக்கும். இன்ப துன்பத்தில் இன்பம் நமக்கு பொருத்தமான ஒரு அனுபோகம், துன்பமோ நமக்கு தேவையில்லை என்ற பொழுதும் துன்பத்தை குறைப்பதற்கு இன்று நமக்கு முடியவில்லை. ஆனால் உலக சமாதான ஆட்சி காலத்தில் முடிந்தவரை துன்பமற்ற மகிழ்ச்சியான வாழ்வுதான் அனைவருக்கும் இருக்கும். இன்னைக்கு ஏன் மரணத்தை பார்த்து பயப்படுறோம்? ஒரு சிலர் நம்ம நெருங்கி உறவினர்களாக வாழுகின்றோம், கணவன் மனைவி குழந்தைகள் உடன் பிறந்தவர்கள் பெற்றோர். அப்போது இந்த பந்த பாசத்தினால் ஒருவரை ஒருவர் அண்டி வாழ்கிறோம் அல்லது ஒருவரை ஒருவர் ஆண்டும் வாழ்கிறோம். அப்போ ஒருவர் இறந்து விட்டால் அவர் பிரிவை தாங்க முடியாமல் அழுது அழுது சோர்ந்து போகிறார்கள். உலக சமாதான ஆட்சியில் யாரும் யாரையும் நம்பி வாழ மாட்டார்கள். தனி மனிதன் சமுதாயத்தையும் சமுதாயம் தனி மனிதனுக்கும் பொறுப்பாகிவிடும். கணவன் மனைவி உறவில் மட்டும் ஒருவர் இறந்த பிறகு மற்றொருவருக்கு அந்த பிரிவை தாங்க முடியாமல் சில நாட்கள் வருத்தம் இருக்கும், அவ்வளவுதான். மற்றபடி இன்றைக்கு இருப்பது போல ஒருவர் இறந்த பிறகு அவருடைய எலும்பு பல் இதையெல்லாம் பாதுகாத்து வைக்கின்ற மனமயக்கம் இருக்கவே இருக்காது. நன்றி. வாழ்க வளமுடன்.